நடிகர் Jayam Ravi அவர்கள் தன்னுடைய மனைவி ஆர்த்திக்கிட்டே இருக்க தன்னுடைய உடைமைகளை மீட்டு தர சொல்லி அடையாறு துணை ஆணையர் அலுவலகத்தில் புகார் ஒன்று கொடுத்திருக்காரு. கடந்த ஒரு மாத காலமாக Jayam Ravi ஆர்த்திகளுடைய விவாகரத்து செய்தி தான் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் நடிகர் Jayam Ravi அவர்கள் தற்சமயம் மும்பைக்கு போயிருக்காரு. மும்பைக்கு போனோடனே அங்கே இருக்க செய்தியாளர்கள் நடிகர் Jayam Ravi அவர்கள்ட்ட ஒரு சில கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு Jayam Ravi அவர்கள் அதற்கு பதில் சொல்லியிருக்காரு. அதாவது செய்தியாளர்கள் நீங்கள் இனிமேல் மும்பையில் தான் இருக்க போறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு Jayam Ravi அவர்கள் ஆமாம், இங்கே தானே இருக்க போகிறேன், நான் வந்து ஒரு மாதம் ஆச்சு, எனக்கு சென்னையை விட இங்கே தான் ரொம்பவே மனசுக்கு நிம்மதி இருக்குது, ரொம்பவே மனசு அமைதியாக இருக்குது, இனிமேல் நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. நடிகர் Jayam Ravi அவர்கள் தற்சமயம் பிரதர்ஸ் திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்துக்கான ப்ரமோஷன் வேலை தற்சமயம் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது பிரதர்ஸ் திரைப்படமானது தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னும், இது மட்டும் இல்லாமல் காதலிக்க நேரமில்லை, ஜீனி என பல திரைப்படங்களில் நடிச்சிருக்கேன், இந்த திரைப்படங்கள்லாம் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னும், நான் ஹாலிவுட்டில் நடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவு வேண்டும் அப்படின்னு Jayam Ravi அவர்களை சொல்லியிருக்காரு. நான் ஆர்த்தி மேலே புகார் கொடுத்ததுக்கு முக்கிய காரணம் என்னுடைய passport, credit card, Aadhaar card, PAN card எல்லாமே ஆர்த்திக்கிட்ட தான் இருக்குது. அதை கேட்டு தான் நான் இப்போ போலீஸில் புகார் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் சம்பாதிச்ச எல்லா பணங்களையுமே என்னுடைய மனைவி ஆர்த்திக்கிட்ட கொடுத்துட்டேன். எனக்குன்னு எதுவுமே நான் வச்சுக்க கிடையாது. எனக்கு செலவுக்கு பணம் வேணும் அப்படின்னா கூட ஆர்த்தி அவங்கள்ட்ட காரணத்தை சொல்லி கேட்பேன், அதுக்கப்புறம் தான் அவங்க கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் என்னுடைய குடும்ப சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் மூலயமா எனக்கும் ஆர்த்திக்கும் அடிக்கடி பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்துச்சு. இதனாலே கிட்டத்தட்ட 4 வருடங்களாக நான் வாட்ஸ்அப்பே யூஸ் பண்ணுறது கிடையாது அப்படின்னும், எங்களுக்கு திருமணமாகி 10 ஆண்டுகள் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அதன் பிறகு 3 வருஷம் தான் ரொம்பவே என்ன நடந்துச்சுல பிரச்சனைகள்லாம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது கிட்டத்தட்ட அவங்க வீட்லேயே நீ ஒரு மரியாதை இல்லாமல் வேலைக்கார மாதிரி தான் நடத்துனாங்க. அதாவது எனக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் அந்த வீட்டில் கொடுக்க மாட்டாங்க. அந்த வீட்டில் இருக்க வேலைக்காரங்க கொடுக்குற மரியாதை கூட எனக்கு கொடுக்க மாட்டாங்க. அவங்க முன்னாடியே என்னை ரொம்பவே அடிமையாக நடத்துனாங்க, ரொம்பவே கேவலமாக பேசினாங்க. இந்த பேச்செல்லாம் வாங்கிக்கிட்டு இப்படி வாழணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு ரொம்பவே நொந்து போய் தான் இந்த வாழ்க்கையே வேணாண்டு தூக்கி போட்டு நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னு Jayam Ravi அவர்கள் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் எனக்கு இப்போ ஹாலிவுட்டில் நிறைய வாய்ப்புகள் கிடச்சிக்கிட்டு இருக்குது. நான் அதை பயன்படுத்தி சூர்யா சார் எப்படி மும்பையில் செட்டில் ஆகி ஹாலிவுட்டில் நடிச்சுக்கிட்டு இருக்காரா, அதே மாதிரி நான் நடிக்க முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு Jayam Ravi அவர்கள் அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. என்னுடைய மகன்களுக்காக தான் நான் ரொம்பவே அமைதியாக போய்கிட்டு இருக்கேன். என்னுடைய மகன்கள் தான் என்னுடைய எதிர்காலம். என்னுடைய பசங்களை வச்சு எனக்கு படம் எடுக்கணும் அப்படின்னு ஆசையெல்லாம் இருக்குது. ஆர்த்தி அவங்க தேவையில்லாத வதந்திகள்லாம் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. சட்டப்படி நீதிமன்றத்தை நாடி நான் நடந்தது எல்லாத்தையும் சொல்ல தான் போகிறேன் அப்படின்ட்டு மும்பையில் செய்தியாளர்களிடம் Jayam Ravi அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.